Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதாவது உலகமே அழிந்தாலும் இந்த ஒரே ஒரு பெட்டி மட்டும் அழியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெட்டியோட பேர் தான் வந்து அபோகலிப்ஸ் box அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூமி அதன் தொடக்கத்தில் இருந்த பல அழிவுகளை வந்து சந்தித்திருக்கு. இந்த அழிவு என்பது இயற்கை சீற்றங்கள், நோய்கள், போர்கள் அல்லது நம்மால் கற்பனை செய்ய முடியாத வேறு ஏதோ ஒன்றால் ஏற்படலாம் அப்படின்னும், இந்த அழிவின் பயம் மனித சமூகத்தை பல வழிகளில் பாதிச்சிருக்கு. அதில் மிகவும் பிரபலமான கருத்துக்களில் ஒன்று தான் வந்து அழிவின் பெட்டி, அதாவது அபோகலிப்ஸ் box என்பது. அதாவது இந்த உலகம் எப்போதெல்லாம் பேரழிவை சந்தித்ததோ அப்போதெல்லாம் அந்த இடத்துல ஒரு பெட்டி இருந்தது என சொல்லப்படுது. இது பேரழிவை குறிக்கும் ஒன்றாக வந்து பார்க்கப்படுறாங்க. பிரபஞ்சத்தோட தொடக்கம் பற்றி பழங்கால நம்பிக்கைகளுடன் இந்த பெட்டி தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னும், பல பழங்குடி சமூகங்கள் பிரபஞ்சம் ஒரு பெரிய சுழற்சியில் இருப்பதாக வந்து நம்பினாங்க. இந்த சுழற்சியில் உலகம் பலமுறை உருவாகி அழிக்கப்படும். இந்த அழிவு பெரும்பாலும் கடவுளின் கோபம் அல்லது இயற்கையின் சமநிலையின்மை காரணமாக ஏற்படுவதாக வந்து சொல்கிறாங்க. பழங்கால நாகரிகங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பண்டைய எகிப்து, சுமேரியா, மாயன் நாகரிகங்கள் போன்றவை பழங்கால நாகரிகங்களில் அழிவு மற்றும் புத்துயிர்ப்பு பற்றிய கருத்துக்கள் வந்து மிகவும் முக்கியமானதாக இருந்ததாகவும், இந்த நாகரிகங்கள் பெரும் வெள்ளம், தீ, இருள் போன்ற பல்வேறு வடிவங்களில் உலகின் அழிவு பற்றிய கதைகளை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த கதைகளில் சில நேரங்களில் ஒரு சில அல்லது ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டுமே அழிந்திருந்து தப்பித்து புதிய உலகத்தை வந்து உருவாக்குவதாக கூறப்படுது. அதே மாதிரி மதங்களில் பல்வேறு மதங்களில் உலகின் அழிவு மற்றும் புதிய உலகின் பிறப்பு பற்றிய கருத்துக்கள் முக்கிய இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. கிறிஸ்தவம், இஸ்லாம் மற்றும் யூத மதம் போன்ற மதங்களில் உலகின் இறுதி நாள் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றிய கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த மதங்களில் இறுதி நாளில் நல்லவர்கள் சொர்க்கத்திற்கும் கெட்டவர்கள் நரகத்திற்கும் செல்வார்கள் எனவும் சொல்லியிருக்காங்க. இது தத்துவவாதிகள் வந்து உலகின் தன்மை, மனித குலத்தின் இலக்கு பற்றி ஆராய்ந்து வராங்க. சில தத்துவவாதிகள் உலகம் ஒரு சுழற்சியில் இருப்பதாகவும் மனித குலம் பலமுறை உருவாக்கி அழிக்கப்படுவதாகவும் நம்புறாங்க. மற்றவர்கள் உலகம் ஒரு முறை மட்டுமே உருவாகி ஒரு முறை முற்றிலும் அழிந்துவிடும் அப்படின்னு நம்புகிறாங்க. அறிவியலாளர்கள் வந்துட்டு உலகின் அழிவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பல்வேறு காரணங்களை ஆராய்ந்து வராங்க. காலநிலை மாற்றம், அணு ஆயுதங்கள், விண்கற்கள் போன்ற காரணிகள் உலகின் அழிவுக்கு வழிவகுக்கும் என இருக்காங்க. இன்றைய உலகில் அழிவின் பெட்டி என்ற கருத்து வந்து பல்வேறு வடிவங்களில் வெளியிடப்படுது. காலநிலை மாற்றம், அரசியல் நிலைத்தன்மை இல்லாமை, தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவுகள் போன்ற காரணிகள் எல்லாம் இது பண்ணுறாங்க. இந்த box வந்து எந்த ஒரு